அண்ணாமலை வாக்கிங் போயிட்டு வரப்போ ரொம்பவே கோவமாக வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் மீனா அப்போ தான் மாமா இந்தாங்க மாமா காஃபி குடிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கம்மா அந்த மனோஜ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா அவர் ரூமில் தாங்க மாமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ விஜய் அங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அத்தையும் உள்ளதாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ ஏ விஜயா கூ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கூப்பிட்றாங்க. எதுங்க வந்து வராதமோ வந்துட்டு இப்படி சத்தம் போட்டுருக்கீங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு பேரும் என்ன வேலை பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கேட்குறாரு. அப்போ வந்து என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் கேட்குறாங்க. அப்போ முத்து வந்துட்டு மாடியில் ஏதோ ஃபோன் பேசிட்டு இருந்தவர் வராரு. ஏன்பா வந்து வராதமே இவ்வளோ சத்தம் போட்டுருக்கப்ப என்னாச்சுப்பா ஏதாவது பிரச்சனையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நானும் நீ அவ்வளோ தூரம் தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டு இந்த காரியத்தை பண்ணாதேன்னு சொன்னோம். ஆனால் மீறி இவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணாங்க எனக்கு ஒன்றும் புரியலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏ விஜய் எங்க வா, மனோஜ் இங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. எதுக்குடா நாலு நாளைக்கு முன்னாடி எதுக்குடா பேங்க்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா அது வந்து நான் தான் சொன்னேன்ப்பா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு எதுக்கு உங்கள் அம்மா கூட்டிகிட்டு போன நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ போய் பேசாத, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. ஒருவேளை பத்திரத்தை வாங்கினது எப்படி தெரிஞ்சிருக்குமே என்னமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு என்னங்க ஒன்றுமே புரியலையேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சட்டுன்னு வந்துட்டு விஜயாவை கண்ணத்தடையோடு சேர்த்து ஒரு அடி அடிக்கவும் செய்கிறாங்க. என்ன விஜயா பண்ணி வச்சுக்கிற நீ, நான் என்ன என்ன விளையாட்டுக்கா நான் சொல்லிட்டு இருந்தேன், நம்ம எல்லாரும் வந்து இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம் தெரியும் இல்லை உனக்கு, இந்த வீடு கைவிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தானே படிச்சு படிச்சு சொன்னேன் அந்த ஃபினான்ஸ் ரேட்டு டாக்குமெண்ட்டை கொடுத்துறாதீங்கன்னு சொல்லிட்டு. என்ன வேலை பார்த்து வச்சுக்கிறீங்க ரெண்டு பேரும், என்ன மாதிரியே கையெழுத்து போட்டு கொடுத்து டாக்குமெண்ட்டை வெளில எடுத்து அந்த டாக்குமெண்ட் இப்போ எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த டாக்குமெண்ட்டுங்க என்ன கேட்குறீங்க ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மனோஜ் திருத்துன்னு முழிக்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பேங்க்கில் அடமானம் வச்சிருந்தோம்ல டாக்குமெண்ட்டை வெளில எடுத்துக்கிறாங்க பணத்தை கட்டி. எனக்கு தெரிஞ்சு அந்த பணம் வந்து சும்மா வந்திருக்காது, அந்த ஃபினான்சியர் இருந்தால் வாங்கி கொடுத்துருப்பாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ உடனே மீனா வந்துட்டு ஏங்கத்தை இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே முத்து சொல்கிறாரு, நீ கொஞ்சம் அமைதியாக இரு மீனா, நீ எதுவும் பேச வேண்டாம், எங்கள் அம்மா இருக்கிற பிரச்சனை டென்ஷனில் உமால சண்டைக்கு வந்துட்டு அப்படியே டைவர்ட் பண்ண பார்ப்பாங்க, நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. வந்து இப்போ என்னங்க, ஆமாங்க அது எங்கள் அப்பா எனக்காக கொடுத்தது, இப்போ என்ன உங்கள் கையில் இருந்தால் தான் எல்லாம் பண்ண முடியுமான்னு எதுக்கு செக் வச்சாரு, அது எனக்கு தேவைப்பட்டது என் பையனை கொடுக்க வேண்டியது, எனக்கு செலவு காசுக்கு வேணும்னு அதனால தான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அசால்ட் அசால்ட்டாக இப்படி சொல்கிற நீ, அந்த வீடு கைவிட்டு போனால் பரவாயில்லையா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க கைவிட்டு போகும், அதான் மனோஜ் சம்பாதிக்கிறான்ல, அவன் ஈஸியாக வந்து மீட்டு கொடுத்துருவானுங்க, இது ஒரு பணமே இல்லை அவனுக்கு, அசால்ட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துருக்கிற முத்து, பார்த்தியாப்பா அம்மா இன்னும் எவ்வளோ தூரம் வந்துட்டு அவன் மேலே வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு பாருங்கப்பா, அது மட்டும் கிடையாது அவனும் வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் சம்பாரிச்சிடுவேன் சம்பாரிச்சிடுவேன்னு சொல்கிறானா வழிஞ்சு சும்மா வாயில சொல்கிறதோட சரி, ஏதாவது ஒரு பணம் இன்ன வரைக்கும் சம்பாரிச்சிருக்கானா, பெரிய நான் வந்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிறேன் ஆகிறேன்னு சொல்லிட்டு ஊர் பூரா கடனை தான் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கான், பத்தாவதுக்கு இப்போ வீட்டு டாக்குமெண்ட் எங்கே போச்சுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க மனோஜை. டேய் சும்மா கையை தூக்கி தூக்கி மேலே வச்சுட்டே இருக்காதடா, இங்கே பாரு நான் சீக்கிரமாக சம்பாரிச்சு வீட்டை டாக்குமெண்ட்டை மீட்டு கொண்டு வந்து கொடுத்துருவேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு டாக்குமெண்ட் மீட்டு கொண்டு வந்து கொடுத்துருவியா, அப்போ கொடுத்தாச்சா அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை, ஆமாண்டா முத்து இதை கேட்டு தான் அவ்வளோ கோவமாக நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு உங்களுக்கு யாருங்க இதெல்லாம் சொன்னா ம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ யார் சொன்னாங்களா, யார் சொன்னா என்ன விஷயம் உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி இப்போ தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. டேய் நான் வாக்கிங் போனப்போ தான்டா மேனேஜரே எதுக்கு அவரு வாக்கிங் வந்தார் பார்த்தேன்டா, அப்போ தான் சொன்னார், என்னங்க அண்ணாமலை உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பையனே வந்து வீட்டிலேயே நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துட்டு அது வந்து டாக்குமெண்ட் வந்துட்டு வாங்கிட்டு போனார், பணத்தை ஃபுல்லாக கட்டிட்டு, பரவாயில்லையே பையன் பசங்களாம் நல்லா வளர்ந்துட்டாங்க, நல்லா ஆளாக்கிட்டீங்க, ஒரே பேமெண்ட்டில் கட்டிட்டாங்களே பரவாயில்ல, உண்மையாலுமே நல்லா தான் பசங்களை வளர்த்திருக்கீங்கன்னு சொன்னார்.
எனக்கு கேட்டோன்னே அப்படியே ஒரே ஷாக் ஆயிருச்சு. என்னது வீட்டு டாக்குமெண்ட் நாம இப்போ மீட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தான் தோணுச்சு, இந்த ஃபினான்சியர் அன்றைக்கி செக்கை வச்சுக்கிட்டு இருந்தாருல்ல, அதில் இவங்க சொல்ல சொல்ல கேட்காம இந்த வேலையை பண்ணிட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தான் தோணுச்சு. அதனால தான் நான் வாக்கிங் போயும் போகாமல் அவ்வளோ அவ்வளோ அவசர அவசரமாக வந்தேன். ஏதோ டாக்குமெண்ட் வீட்லேயாவது இருக்கும் காப்பாற்றிடலாம்னு நினச்சேன், இதை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னமோ உண்மையாலுமே தான் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து திரும்பவும் கேட்குறாங்க. ஏன்டா விளையாட்டாவாடா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ணா அப்போ வந்துட்டு உடனே மீனா சொல்கிறாங்க, அதுக்கு தான் நீங்கள் சிந்தாமணியோடு சேர்ந்து அவருடைய ஆஃபீஸ்லேருந்து வெளில வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி என்ன என்ன மீனா சொல்கிற? ஆமாங்க, நான் பூ கொடுத்துட்டு நேற்று வந்தேங்க. வந்தப்போ வந்துட்டு இவங்க சிந்தாமணியோட பேசிட்டு வெளில வந்தாங்க, அவங்க அண்ணனும் சேர்த்தா வந்தார். அப்போயே நினச்சேன் ஏதோ பணம் வந்து அன்றைக்கி சொல்லிட்டு இருந்தாங்களே ஏழு லட்ச ரூபா கடன் வாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கு தான் வந்து ஏதோ பணம் பணம் கடன் வாங்க போயிருக்கான்னு நினச்சேன். ஆனால் டாக்குமெண்ட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கான்னு எனக்கு தெரியாது, மேற்கொண்டு பணம் கடன் வாங்கியிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜயா மேற்கொண்டு பணம் வாங்கியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு முழு அண்ணாமலை கேட்குறாரு. அப்போ வந்துட்டு ஆமாங்க, அவன் பிஸ்னஸுக்கு இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தால என்ன நடக்குதுங்க? ஏய் நீ பிஸ்னஸும் பண்ண வேண்டாம், இனிமேல் எதுவும் பண்ண வேண்டாம், இதோ நிறுத்திக்கோ, இனிமேல் நீ எந்த பிஸ்னஸும் பண்ண வேண்டாம். மீனா நீ இனிமேல் வந்துட்டு இந்த சோறு மணி பாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அவன் ஒன்றும் படிக்காதவ பூ கட்டுறவ அவகிட்ட கொண்டுட்டு போய் என்ன தெரியும்னு சொல்லிட்டு அவளை போய் கடையை பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா உன் பையன் பல டிகிரி முடிச்சிருக்கான், எல்லாம் தெரிஞ்சுதான் இப்போ வந்துட்டு கடையை ஓஹோன்னு அப்படியே பத்து பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கேன், அப்படியே மாதம் வந்து பத்து லட்ச ரூபா கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறானா, ஊர் பூரா கடனை வாங்கி வச்சுட்டு இருக்கிறான், வீட்டு டாக்குமெண்ட்டையும் கொண்டு போய் வச்சு அடமானத்தில் வச்சுட்டு உட்காந்துருக்கிறீங்க. நீங்கள் வர ஒழுங்கு மரியாதையே வந்துட்டு எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, சீக்கிரமாக அந்த கடனை கட்டி எனக்கு வந்து டாக்குமெண்ட் வெளில வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க விளையாடுறீங்களாங்க, எப்படியும் அதுக்கு ஒரு அஞ்சு வருஷமாக இது ஆயிராதா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அஞ்சு வருஷமாவது ஆயிராதா, அதுக்குள்ளே அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கேட்குறப்பெல்லாம் வந்துட்டு பணத்து மேலே பணம் கொடுத்து இந்த வீட்டை அபகரிக்க நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு முத்து சொல்கிறாங்க, அப்பா இதுதான்ப்பா நடக்கும், இந்த சிந்தாமணி அப்படி தான்ப்பா அது மாதிரி வேலையை தான் அது பார்த்துக்கிட்டே இருக்கும். அது சிந்தாமணி ஒரு ரூபா கொடுக்குதுன்னா அந்த இடத்துல பத்து ரூபாயே வசூல் பண்ணிடும். அப்பேற்பட்ட ஆள் அந்த அம்மா கிட்ட தான் இதான் நம்ம அம்மாவுக்கு வந்து பெரிய சாவகாசமாக இருக்குது, பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற மீனா சொல்கிறாங்க, மாமா நான்லாம் அந்த ஷோரூமெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு முத்து சொல்கிறாங்க, அப்பா தான் சொல்கிறாங்களே மீனா, இல்லைங்க இது இப்படியே விட்டோம்னா கடன் மேலே கடன், வட்டி வட்டி மேலே வட்டி அப்படின்னு சொல்லி போட்டு கடைசியில் இது இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா லட்ச ரூபா இருக்கிற கடன் வந்து நாளைக்கு ஒரு கோடி ரூபா கிட்ட கூட போயிடும். கடைசியில் எதுவுமே பண்ண முடியாமல் நம்ம வீட்டை கொடுத்துற மாதிரி வீடு இழந்துரும். தயவுசெய்து இந்த ஷோரூமை கம்முன்னு இதை அவங்க சேல் பண்ணிவிட்டு இதில் வர பணத்தை பாதியை கட்டி வீட்டு டாக்குமெண்ட் மட்டும் மட்டுமாவது வெளியில் எடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தையா, அதானே பார்த்தேன், இதுக்கு தானே நீ அண்டு போட்டு இருந்தேன், எங்கே மனோஜுக்கு இது பெரிய ஆள் ஆயிடுவான்னு சொல்லிட்டு உனக்கு பொறாம, அதானடி நீ அவன் வந்து கார் ஓட்டிட்டு இருக்கிற, நீ பூ கொட்டிட்டு திரியிற, எப்படியாவது வந்துட்டு என் பையன் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்டா என்ன பண்ணுறது, ரவி எப்படி இருந்தாலும் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கான், அவன் என்ன ஒன்றும் ஆரம்பிக்கல, அதனால வந்துட்டு இப்போதைக்கு என் பையன் வளர்ச்சி பார்த்து பொறாமப்படுறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இந்த
பார்த்துட்டு அண்ணாமலை செம கோவப்பட்டு, என்ன விஜயா பேசிட்டு இருக்கிற நீ, தெரிஞ்சுதான் நீ பேசுறியா, எனக்கு ஒன்றுமே புரியல, உன்னையெல்லாம் நீ எல்லாம் பண்ணுறதுக்கு அவன் பண்ணி அப்படியே வந்துட்டு பெரிய இன்னும் வந்து பிஸ்னஸ் மேன் ஆயிடுவான், அதை பண்ணிடுவான் இதை பண்ணிடுவான்னு நினச்சிக்கிட்டு மீனா சொல்கிற நல்ல ஐடியா கூட உனக்கு வந்து கெட்டதாக தோணுதில்ல, அவன் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, அவன் பிஸ்னஸ் பெருசு பண்ணுறேன் பெருசு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லாமல் பண்ணி ஜீரோ வாக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிறது தான் மிச்சம். கம்முன்னு அந்த கடையை இது பண்ணிட்டு இவன் எப்படியே வேலைக்கு போட்டோம், இவன் ரவி மாதிரி வேலைக்கு போய் சம்பாரிச்சு அவனே சொந்த காலில் அவன் புது புதுசாக க ஷோரூமாக அவனே ஆரம்பிக்கட்டும், அப்போ தான் அவனுக்கு காசு கஷ்டம்னா என்னன்னு தெரியும். கை நீட்டி கடன் வாங்குறதெல்லாம் ரொம்ப ஈஸி, அதை திரும்ப கொடுக்கறதுக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கு நம்மக்கிட்ட வருமானம் இருக்கணும், வருமானம் இருந்ததுன்னா நம்ம கடன் வாங்கலாம், கடன் வருமானம் நிறைய இருக்கவங்களே கடன் வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னப்பா நீங்கள் பிஸ்னஸ் மேனா இது மாதிரி குடுக்கல் வாங்கல் இருக்கதாப்பா செய்யும், நீ வாங்கல் மட்டும் தான்டா பண்ணுற, எங்கடா கொடுக்குற நீ, ஏன்டா இது வரைக்கும் ஏதாவது கடன் அடைச்சிக்கிறியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே முத்து இருந்துட்டு, ஏன்ப்பா உங்கள் பணத்தை இருபத்தேழு லட்ச ரூபாய் தூக்கிட்டு போய் தான் வந்து அவன் ஷோரூமே ஆரம்பித்தான், அந்த பணமே இதாக கொடுக்குறா அதாக கொடுக்குறான்னு பேச்சு மட்டும்தான் இது பண்ணியிருக்கான், இது வரைக்கும் எவ்வளோப்பா பணம் கொடுத்துருப்பான், வீட்டு செலவுக்கே அவன் பணம் கொடுக்க மாட்டான், இப்படிப்பட்டவன் வந்துட்டு கடன் வாங்கிட்டு அந்த பணத்தை திரும்ப கொடுத்துட போகிறான், அப்படியெல்லாம் இவங்ககிட்ட இருந்தாலும் பணத்தை வாங்கிட முடியாது, கட்டவும் முடியாது, இவன் தேவையில்லாத வேலை பார்க்குறான், மீனா சொல்கிற மாதிரி ஷோரூமை வித்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த ஷோரூம் விற்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய குறிக்கோளாக இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, என் பையனோட வளர்ச்சி பார்த்து பொறாமப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சி வாய் மூடு, சும்மா இதையே சொல்லிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப கோவப்பட்டு சொல்கிறாங்க. உன்னை பார்த்து எனக்கு பரிதாபமாக தான் இருக்குது, உன் அவன் என்ன மனோஜ் என்ன நீ நம்பிட்டு இருக்கீல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அவன் நம்ம பையங்க, அது தெரியுது, அவன் நம்ம பையன் தான், முத்து நம்ம பையன் தான், புரியுதா, ரவி நம்ம பையன் தான், அதெல்லாம் விட்டுட்டு நீ வந்து மனோஜை மட்டும் இவ்வளோ தூரம் நம்பிட்டு இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல, இன்னும் நீ வந்துட்டு அவன் புத்திசாலித்தனமாக ஏதாவது பண்ணுவான் பண்ணுவாங்கிறேன், ஓ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதா அப்படிங்கிற மாதிரி அவன் இத்தனை வருஷம் ரெண்டு மூணு வருஷமாக கடை நடத்திட்டு இருக்கிறான், என்னத்த பண்ணிட்டான், ஒன்றுமே பண்ணி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே மனோஜையும் பார்க்குறாங்க. அம்மா இல்லைம்மா இனிமேல் நான் கரெக்டாக பண்ணிடுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் பண்ணல லட்சணம் தான் தெரியுது இல்லை, ஓ ஏதாவது ஒரு ஆர்டர் பிடிக்க முடிஞ்சுதா, இல்லை வந்து வந்த ஆர்டரை தான் தக்க வச்சுக்க முடிஞ்சுதா, இல்லை வந்து அப்படி தான் வந்து பணத்தை கொண்டு வந்து ஏதாவது வந்துட்டு சம்பாரிச்சு கொண்டு வந்து லாபம் இவ்வளோ வருது இவ்வளோ வருதுன்னு கொண்டு வந்து காமிச்சிருக்கிறானா, எல்லாம் நஷ்டத்துலேயே தான் ஓடிட்டு இருக்கு, கடன் மேலே கடனை வாங்கிட்டு வந்து கடனாளி தான் வீட்டுக்கு வந்து டாக்குமெண்ட்டில் சைன் வாங்கிட்டு போனாங்க. இப்போ நீ அவனோட சேர்ந்து வீட்டு டாக்குமெண்ட்டை கொண்டு போய் அடமானத்தில் வச்சிருக்க, போதும், இவன் பிஸ்னஸ் பண்ண லட்சணமெல்லாம் போதும், ஒழுங்கா மூட்டையை கட்டிட்டு எங்கேயாவது வேலைக்கு போகிற வழியை பாரு, இனிமேல் அந்த கடைக்குள்ளே போகிறக்கு உனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ உடனே வந்துட்டு இங்கே விஜயாவும் எதுக்குங்க நம்ம பையனை பற்றி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, இதுக்கு மேலே ஏதாவது பேசினீங்கன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க நம்மளை.